வந்து சமோசா செய்ய போகிறேன். அதுக்கு உள்ளே வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த உருளைக்கிழங்கு பண்ணிடுவோம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேகட்டும், அது வரைக்கும் இப்படி கிண்டிக்கிட்டே இருப்போம். ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிடுவோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு வத்தப்பொடி போடுவோம். கறி மசாலா பொடியும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். நல்லா கிண்டிக்கோங்க. இப்போ அவிச்சு ஆல்ரெடி பச்சை பட்டாணி ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு அவிச்சிருக்கேன். அதையும் போட்டுக்கிடுவோம். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரெடி ஆகிட்டு பாருங்கள். இதை கொஞ்சமாக எடுத்து இந்த ஸ்டஃபிங்குள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கிடுவோம். எடுத்தாச்சு. இது எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். சம்சா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.